நான் தாங்க கவி. என்னோட வாழ்க்கையில் நடந்த வரலாறு தான் ஒரு கதையா நீங்க பார்க்க போறீங்க. இது முற்றிலும் கற்பனை தான். எங்க வீட்டுல மொத்தம் மூணு பேர், நானு, எங்க அண்ணன், அண்ணி. அம்மா அப்பா இல்லாத பெண்கள் அண்ணன் கூடவோ அண்ணி கூடவோ இருந்தா என்னெல்லாம் நடக்கும்ன்றது தான் ஒரு கதையா நாங்க எடுத்திருக்கோம். முக்கியமா இவர் தான் எங்க அண்ணன். பாசத்துக்கு உதாரணம்னா எங்க அண்ணன் தான். ரொம்ப அன்பானவர். ஆனா கல்யாணம் ஆன ஆண்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைல்ல. அப்புறம் என்ன, இவங்க தான் எங்க அண்ணி.
என்ன நாடகம் இது? ரெண்டு பேரும் அடிச்சிக்கவே மாட்றாங்க. வெறுப்பாக இருக்குது இது பார்க்கறதுக்கே.
சீரியல்ல கூட யாரோ அடிச்சுக்கலையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. இவங்க கூட இனிமே நடக்க போறது தான் நீங்க என் கூட பார்க்க போறீங்க. சப்போர்ட்டும் பண்ணுங்க. இப்போ தெரியுதுங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு? இதுதாங்க என்னோட லைஃபு. எங்கள் அண்ணன் அண்ணி, அம்மா இல்லாத பெண்களோட நிலைமை எப்படி இருக்குன்றது தான் இந்த கதையே. கதைக்குள்ளே போகலாமா? வாங்க. ம் மொத்த துணியும் காய வச்சுட்டு வந்துடுறேன்.
தண்ணி வேற தாகமாக இருக்குது. அங்கே போய் வேற எடுக்கணுமா? இவ துணி துவைக்க போனால இவ்வளோ நேரமா துவைச்சுட்டு இருக்கா. ஏ கவி!